வீட்டில் செல்வம் பெருக ஒரு சின்ன சின்ன யோசனைகளை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். பூஜை அறை. பூஜை அறையில் செல்வத்திற்கு அதிபதியான குபேரர் மற்றும் மகாலட்சுமியின் சிலைகளை வைக்கலாம். இந்த ரெண்டு சிலைகளை வைக்கிறதுனால நம்ம வீட்டில் செல்வம் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. தினசரி வழிபாடு பண்ணுறது. தினசரி காலையிலும் மாலையிலும் மகாலட்சுமி மற்றும் குபேரனை வழிபடுவது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியாகும். மகாலட்சுமி பாடல்கள். தினமும் காலையில் மகாலட்சுமி பாடல்களை கேட்பது வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும். தீபம் ஏற்றுதல். காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில், அதாவது 4:30 முதல் 6 மணி வரைக்கும், ஈவினிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5:30 முதல் 6 மணி வரைக்கும் நம்ம தீபம் ஏற்றுவதனால நம்மளோட வீட்டில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையை நல்லா பொடி செய்து பச்சை நிற துணியில் கட்டி நம்ம பணப்பையில் அல்லது பர்ஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்மளுக்கு கொடுக்கும். பணப்பெட்டி. பணப்பெட்டியை வந்து நம்ம எங்கே வைக்கிறோம் பாருங்கள். தென்மேற்கு மூலையில் வச்சு அதில் கொஞ்சமாக மல்லிகைப்பூ போட்டு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா பணம் அதிகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பசுவின் கோமியம். தினமும் குளிக்கும் நீரில் என்ன செய்யணும் அப்படின்னா பசுவோட கோமியத்தை கலந்து குளித்தோம் அப்படின்னா, இல்லை முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட பசுவோட கோமியத்தை நம்மளோட முற்றத்தில் வீடை சுற்றி நம்ம தெளிக்கும் போது நம்மளுக்கு பணவரவு அதிகமாகும். வாஸ்து சாஸ்திரம் படி பார்த்தோம் அப்படின்னா வீட்டின் அமைப்பு வந்து சரியான வாஸ்து சாஸ்திரப்படி அமைஞ்சிருந்ததுனாலும் செல்வம் ஒருபோதும் நம்மை விட்டு போகாது.